அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா TNPSCல TNPSC Group ஃபோருக்கான vacancy ஒரு நானூற்றி எண்பது வந்து increase பண்ணாங்க. ஸோ நானூற்றி எண்பது வந்து increase பண்ணியிருக்காங்க சொல்லி நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, சார் சப்போர்ட் பண்ணுங்கள் சார், group four vacancy வந்து ஒரு பத்தாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் வந்து increase பண்ண சொல்லி வீடியோ போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் சார், இதுக்கு வந்து குரல் கொடுங்க சார் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க. நம்ம அகாடமி யூடியூப் சேனல் மட்டும் தான் சொல்கிறீங்களான்னு பார்த்தாலும் நிறைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்லாம் வந்து இதே குரலாக வந்து T N P S C group four vacancy increase பண்ணணும், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ போடுங்க, அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன ரிப்ளை கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம winxclass academy சார்பாக group four vacancy வந்து increase பண்ணுறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அதை ஸ்டார்டிங்கில் நான் சொல்லிடுறேன், ஓகேவா? பட் அதற்கான டைம் வந்து இப்போ இல்லை அப்படின்றத நான் சொல்கிறேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா வர சனிக்கிழமை வந்து நமக்கு எக்ஸாம் இருக்குது, குரூப் டூ எக்ஸாம். நிறைய பேர் வந்து குரூப் டூ டூ ஏக்கு வந்து மும்முரமாக படிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம யூடியூப்பில் போடுறதோ, அது ட்ரெண்டிங் பண்ணுறதோ, அது எக்ஸலத்தில் ட்ரெண்டிங் பண்ணுறதோ இப்போதைக்கு முடியாத காரியம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதில் எக்ஸலத்தில் அந்த கா ட்வீட் பண்ணுறது, அது வந்து ரீட்வீட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களால வந்து செய்ய முடியாது. ஸோ அதனால் பொறுத்ததும் பொறுத்தீங்க. TNPSC குரூப் டூ எக்ஸாம் சனிக்கிழமை முடியுதா? சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் திங்கள் செவ்வாயில் அந்த வாரத்தில் நம்ம ஏதாவது ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து, இது நம்ம winxclass academy மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, அந்த அகாடமியெல்லாம் அவங்கக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்களாம் சேர்ந்து ஒரே டேட்டில் ஒரே டைமில் நம்ம வந்து ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்து நம்ம எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு டேக் போட்டு group four vacancy increase பண்ணணும்னு சொல்லி நம்ம ட்ரெண்டிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது மீடியாவுக்கு, அதாவது செய்தி சேனலுக்கு வந்து பெரிய பெரிய மீடியாக்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அதை பார்வைக்கு செல்லும். ஸோ அவங்க எல்லாமே இந்த வந்து நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது அரசோட கவனத்துக்கு போய் அதுக்கப்புறமா கண்டிப்பாக group four vacancy வந்து increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? பட் ஆனால் இப்போ நான் வீடியோ போடுறதுனாலையோ இன்னைக்கு இப்போ இன்றைக்கி நாளைக்கெலாம் வந்து நம்மளால் வந்து இதை ட்ரெண்டிங் ஆக்க முடியாது. இப்போ நம்ம வீடியோ போட்டாலும் அது பெரிய பெரிய லெவலுக்கு வந்து ரீச் ஆகாது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். குரூப் டூ டூ எக்ஸாம் முடிட்டோம், கண்டிப்பாக வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வந்து இதை ட்ரெண்டிங் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுவோம். தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம telegram channel வேணால் join பண்ணிக்கோங்க. அது டேட்டு டைம்லாம் உங்களுக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணுறோம், ஓகேவா? telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.